வணக்கம் அன்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடியது அதாவது சனி வக்ர பயிற்சி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். திருக்கணித முறைப்படி சனி பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி வக்ரமடைகிறார். அப்படி பார்த்தா ஜூலை பதிமூணாம் தேதி முதல் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் சனி பகவான் வந்து வக்ரகதியாகிறார். சரிங்களா? அதே நீங்கள் தமிழுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஆனி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை காலையில், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதரை மணிக்கு சனி பகவான் வந்து வக்ரமாகிறார். அதாவது அவிட்டம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் மகர ராசியில் சிம்ம லக்னத்தில் செவ்வாயுடைய திசையில் இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு டிகிரியில் சனி பகவான் வந்து திருக்கணித முறைப்படி வக்ரமடைகிறார். அப்படி பார்த்தா இன்றைக்கி ஆனி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் இன்றைக்கி கார்த்திகை மாதம் பன்னெண்டாம் தேதி வரை, அப்போ கார்த்திகை பன்னெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஒம்பது பதினாலு வரை, அதாவது இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள் வந்து சனி பகவான் வந்து திருக்கணித முறைப்படி வக்ரம் அடைகிறார். அப்படி பார்த்தா இந்த ஜூலை மாதத்தில் ஒரு பத்தொம்போது நாள், அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் மாதம் ஒரு முப்பது நாள், அதுக்கப்புறம் பார்த்தா செப்டம்பர் மாதம் ஒரு முப்பது நாள், அக்டோபர் மாதம் பார்த்தா முப்பத்தி ஒரு நாள், நவம்பர் மாதம் பார்த்தா இருபத்தி எட்டு நாள். கிட்டத்தட்ட இது எல்லாம் நீங்கள் கால்குலேஷன் பண்ணினீங்க அப்படின்னா நூற்றி முப்பத்தி எட்டு நாளைக்கு மீன ராசியிலேயே வக்ரம் அடைஞ்சு மீன ராசியிலே வக்ரமும் நிவர்த்தி அடைஞ்சிடறார். அப்படி ஆகக்கூடிய இந்த சனி வக்ரம் மேச ராசியிலிருந்து மீன ராசி வரை கிட்டத்தட்ட இந்த பன்னெண்டு ராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அப்படின்றத பற்றி தான் நம்ம ஆதாரபூர்வமாக இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. துலா ராசி நேயர்களே, துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த திருக்கணித முறைப்படி சனி பகவான் இப்போ வக்ரமாகிறாரு. இந்த வக்ரமாகப்பட்டது துலா ராசிக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாருன்றதை பற்றி தான் நம்ம கொஞ்சம் ஆதாரபூர்வமாக இப்போ பார்த்துட்ருக்குறேங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா துலா ராசி அப்படி பார்த்தா துலா ராசிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தா சுக்கிர பகவான். திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவரே யாருன்னா சுக்கிரன் தான். அதுக்கு தான் பழமொழி சொல்லுவாங்க, கொடுக்குற ஒரு கூரை பிச்சுக்கிட்டு கொடுப்பான் சுக்கிரன், உனக்கு என்னப்பா சுக்கிரதசை அடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி பார்த்தா இப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தா சுக்கிரன் தான். சரிங்களா? திடீர் வாய்ப்பு கொடுக்குறவர் யாருன்னா சுக்கிரன் தான். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா கம்முன்னு உட்காந்துட்டு இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா அவங்க வெளிநாடு போகிற யோகத்தை கொடுத்துருப்பார். அதே மாதிரி பார்த்தா ஒரு சிலர்லாம் பார்த்தா டக்குன்னு ஒரு வேலை விஷயமா ஒரு தொழில் ஆரம்பிச்சிருப்பாங்க, சொந்தமாக க வண்டி காரு இதெல்லாம் வாங்கியிருப்பாங்க, வீடு கட்டியிருப்பாங்க. இதெல்லாம் பார்த்தா பா நிறைய பேருக்கு ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது, என்னடா கம்முன்னு இருந்தார் இவர், வந்து நம்ம கூட சுற்றிட்டு இருந்தார், இப்போ பார்த்தா திடீர்னு ஒன்று ஒன்று செய்கிறாரு அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. அப்படி பார்த்தா அந்த திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவரே யாருன்னா சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் தான் உங்கள் ராசிக்கு அதிபதியாக நிற்கிறார். சரிங்களா? குறிப்பாக வண்டி வாகனத்துக்கு அதிபதி சுக்கிரன் வந்து மனைவி பெண்ணுக்கு அதிபதி. அதனால் பார்த்தா நிறையா பேருக்கு பார்த்தா நிச்சயமாக அந்த துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு மனைவி நல்லா பக்கபலமாகவே இருப்பாங்க. அதுதான் இந்த துலா ராசி. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா துலா ராசி அப்படி பார்த்தா சனி பகவான் வந்து உச்சமடைகிற வீடு எங்கன்னு பார்த்தா உங்கள் வீட்டில் தான். பன்னெண்டு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து உச்சமடைகிறது வந்து உங்கள் வீட்டில் மட்டும்தான், வேறு எங்கேயுமே உச்சம் ஆக மாட்டார். இப்படி பார்த்தா மேச ராசியில் நீச்சம் அடைவார், துலா ராசியில் உச்சம் அடைவார். உச்சம் அப்படின்னா என்ன, நீச்சம்னா என்ன? நீச்சம் அப்படின்னா அந்த கிரகம் செயல் இழந்துட்டார். சனி பகவான் அந்த வீட்டில் வந்து உட்காரும்போது செயல் இழந்துட்டார். சனி பகவான் அந்த வீட்டில் உட்காந்து உட்காந்து ரெண்டரை வருஷத்துக்கு எந்த இதுவும் கொடுக்க மாட்டார். அதுதான் நீச்சம். ராஜபங்கம் நீச்ச யோகம்னு சொல்லுவாங்க. அப்படின்னா அந்த கிரகம் அங்கே உட்காந்தும் எந்த பயன் இல்லை. அதே உச்சம் அப்படின்னா என்ன அப்படி பார்த்தா சனி வந்து எப்பயுமே உங்கள் ராசியில் வந்து உக்காந்தாருன்னா மிக சிறப்பான யோகத்தை கொடுத்துருவார். அரசியல் இருக்கிறீங்களா, உங்களுக்கு நல்ல போஸ்டிங் கொடுத்துருவார். அதே மாதிரி நீங்கள் ஒரு இடத்துல வேலை செய்துக்கிட்டு இருந்தீங்களா, அந்த சு சனி வந்து உங்கள் வீட்டில் உட்காரக்கூடிய நேரத்தில் சொந்த தொழிலுக்கு அதிபதி ஆயிடுவீங்க. அதே மாதிரி வெளிநாடுக்கு போகலாமா, ஏதோ வாய்ப்பு கிடைக்குமா, நீங்கள் சும்மா நினச்சாவே போதும், சனி வந்து உங்கள் வீட்டில் உட்காரும்போது அந்த யோகத்தை கொடுத்துருவார். இது போக பார்த்தா சும்மா அதாவது கணவன் மனைவி உட்காந்து பேசி நம்ம சொந்தமாக இடம் வாங்க முடியுமா, ஏதாவது காடு வாங்க முடியுமா, வீடு கட்ட முடியுமா, தொழில் தொடங்க முடியும், இப்படி நம்ம நினச்சாவே என்ன பண்ணுவார்னா அந்த யோகத்தை கொடுத்துருவார். உச்சத்துக்கும் நீச்சத்துக்கும் என்ன வித்தியாசம்னா, உச்சம் அப்படின்னா அதிர்ஷ்டம், நீச்சம் அப்படின்னா செயல் இழந்துட்டார், வேலை செய்ய மாட்டார். அப்படி பார்த்தா சனி பகவான் எப்பயுமே துலா ராசிக்கு ஒரு ஃபேவரான ஒரு கிரகம்தான். அதனால் நீங்கள் வந்து இந்த சனி பகவான் வந்து இயல்பு நிலையில் இருந்தாலும் சரி, இல்லை சனி பகவான் வக்கரம் அடைஞ்சாலும் சரி, உங்களுக்கு நல்லதை மட்டும்தான் கொடுப்பார், அதில் மாற்றமே கிடையாது. சரிங்களா? அப்படி பார்த்தா துலா ராசிக்காரங்களுக்கு வந்து இன்றைக்கி சனி பகவான் உச்சமடைகிற வீடு உங்கள் வீடாக இருக்கிறதுனால சனி பகவான் வந்து இந்த வக்கரம் ஆகிறத வந்து பெருசாக நீங்கள் உங்களுக்கு பிரச்சனை கொடுக்க மாட்டார். அதனால் நீங்கள் பயப்பட வேண்டாம் ஒன்று. அதே மாதிரி பார்த்தா சனி பகவான் வந்து இப்போ வக் அதாவது இப்போ நான் சொல்கிற மாதிரி வக்கரத்துக்கு வராரு அப்படின்னா நூற்றி முப்பத்தெட்டு நாள் வக்கரத்துக்கு வராரு. கிட்டத்தட்ட ஜூலை பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் வரார். அப்படி பார்த்தா நூற்றி முப்பத்தெட்டு நாள் ஒரு நாலரை மாத காலம் உங்களுக்கு நல்லாவே தான் இருக்கும். ஆனால் ஒரு விஷயம்னா நீங்களாக ஒரு விஷயத்தில் போய் நம்ம நஷ்டப்படாத வரைக்கும், நான் ஜாமீன் கையெழுத்து போட்டேங்க, போடலாமா? பத்து ரூபா நண்பனுக்கு வாங்கி கொடுக்கலாமா? என்னுடைய ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி விற்றோ இல்லை டாக்குமெண்ட்டு வச்சோ நான் எந்த பயணம் அவங்களுக்கு செய்யலாமா? இல்லை இந்த மாதிரி மற்றவங்களுக்கு ஏதாவது உதவின்னு போனால் கூட அது உபத்திரம் தான், அது வேண்டாம். நீங்களாக ஒரு விஷயத்தில் மாட்டிக்காத வரைக்கும் அது உங்களுக்கு கண்டிப்பாக சாதகமாக தான் இருக்கும். ஆல்ரெடி பார்த்தா உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேங்க, உங்கள் ராசிக்கு வந்து பார்த்தா குரு பார்வையை பார்க்குறாரு, அது உங்களுக்கு ஒரு புண்ணியம். அதை விட பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு வந்து கட்டன்றது ராகு கேதுடைய பயிற்சி நல்லா இருக்குது, சனி பயிற்சி பார்த்தாலும் சூப்பராக இருக்குது. இந்த மூணு பயிற்சியுமே நல்லா இருக்கக்கூடிய ராசி பார்த்தா எதுன்னு பார்த்தா உங்கள் ராசி தான். அப்படியாப்பட்ட ராசியில் வந்து பார்த்தா இதே சனி வந்து உங்கள் வீட்டுக்கு இப்போ ஒரு நட்பாக பகையாக நார்மலாக இருந்திருந்தாருன்னா இந்த வக்கரம் வந்து உங்களுக்கு இயல்புக்கு மாறாக உங்களுக்கு சிரமத்தை தான் கொடுத்தே தான் தீர்வார். ஆனால் உச்சமடைகிறது உங்கள் வீடாக இருக்கிறதுனால பெருசாக ஒன்றும் பாதிப்பு இருக்காது. ரெண்டு ராசிக்கு அதிபதி, மூணு நட்சத்திரத்துக்கு அதிபதி, பத்தொம்போது வருஷம் திசா இருப்பு கொண்டவர் தான் இந்த சனி பகவான். எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த சனி பகவானும் சுக்கிர பகவானும் பார்த்தா நட்பு கிரகம். அதனால தான் அந்த சனி பகவான் உங்கள் வீட்டில் வந்து உச்சமாகறாரு, சரிங்களா? நட்பு கிரகம், அதாவது நண்பர்கள் நம்ம வச்சுக்கலாம். அப்படி பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு இந்த சனி வக்கரமாகும்போது பின்னாடி வருவார், இயல்புக்கு மாறாக கீழே இறங்கி வருவார், சரிங்களா? முன்னேறி போக மாட்டார். அப்போ இந்த உடைய நாலரை மாதத்துக்கு பார்த்தா உங்கள் மனசுக்குள்ளார ஒரு கேள்வி இருக்கும் பார்த்தீங்களா, நம்ம பிள்ளைங்களோட படிப்பு நல்லா இருக்குமா, வெளிநாடுக்கு முயற்சி பண்ணலாமா, கவர்மெண்ட் வேலை இல்லை சொந்த தொழிலுக்கு ஏதாவது முயற்சி பண்ணலாமா, இந்த மாதிரி தொழில் சார்ந்த கேள்விகள் ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக இந்த நாலரை மாதம் உங்களுக்கு நல்லாவே இருக்கும், பயப்பட வேண்டாம். அடுத்தது பார்த்தா இன்றைக்கி மண்மனை வாங்கலாமா, வீடு கட்டலாமா, ஆல்ட்ரேஷன் பண்ணலாமா, அத்தியாவசியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறேன், நீங்கள் தப்பாக நினைக்க வேண்டாங்க. அத்தியாவசியமாக இருந்தால் செஞ்சுக்கோங்க, ஆனால் ஆடம்பரத்துக்கு இப்போ வேண்டாம். ஆடம்பரம்னா என்ன? அதாவது நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா நமக்கு இது தேவை அப்படின்னா இருந்தால் வாங்கிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறது ஆடம்பரம். அத்தியாவசியம்ன்றது இது இருந்தால் தான் கண்டிப்பாக எங்களுக்கு இப்போ நல்லா இருக்குங்க அப்படி நினைக்கிறது அத்தியாவசியம். அத்தியாவசியம் பண்ணிக்கோங்க, தப்பு இல்லை. ஆடம்பரம் இப்போ வேண்டாம், சரிங்களா? ஏன்னா இப்போ உங்களுக்கு வந்து நல்ல நேரம் இருக்கிறாருன்னு சொல்லிட்டு அகலக்கால் வைக்கும்போது கண்டிப்பாக நம்ம வந்து நம்ம கொஞ்சம் அவசரப்பட்டுட்டோமோ அப்படி நினப்பு கண்டிப்பாக வரும். அதனால் இப்போதைக்கு நான் என்ன கேட்குறேன்னா நல்ல நேரம்தான், ஆனால் நல்ல நேரத்தில் நீங்களாக ஒரு விஷயத்தில் போய் மாட்டிக்க வேண்டாம்னு நான் சொல்கிறேன், சரிங்களா? அப்படி பார்த்தா உங்களுக்கு வந்து ஆறாம் இடம் ரோக சனியாக இருக்கிறார். கிட்டத்தட்ட இந்த மார்ச் மாதத்தில் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் வந்து திருக்கணித முறைப்படி மீனராசிக்கு போனார் பார்த்தீங்களா? பஞ்சமச்சனியாக இருந்தவர் இப்போ ரோகச்சனியாக வந்திருக்கிறார். ரோக சனியாக இருக்கிறதுனால ஹெல்த்து மட்டும் அப்பப்போ, ஏன்னா இந்த வக்கரத்தில் வரும்போது என்ன பண்ணுவார்னா கொஞ்சம் உடல் உபாதைகள் மட்டும், கொஞ்சம் நரம்பு பிரச்சனை, கொஞ்சம் கை கால் பிரச்சனை, கொஞ்சம் முதுகுத்தண்டு பிரச்சனை, இந்த மாதிரி ஒத்த தலைவலி, ஏதோ ஒரு வகையில் சின்ன சின்ன பாதிப்பு கொடுப்பாரு. அது நீங்கள் சரி போக கவனமாக கவ பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஒன்று. அதே மாதிரி கணவன் மனைவி அப்பா அம்மாக்குள்ளார வீட்டில் ஒரு சின்ன சண்டை வருதுங்களா, உட்காந்து முதல்ல பேசுங்க.
பேசி தீர்த்துக்கோங்க. அது சிம்பிளாக இருக்கிறது பெரிய பெருசாக பண்ணிக்க வேண்டாம். விட்டு கொடுத்து போவதன் கெட்டு போவதில்லைன்ற மாதிரி விட்டு கொடுத்து போங்க, தப்பே இல்லை. சரிங்களா? ஏன்னா இன்றைக்கி வந்து ரோக சனி. ரோகம்னா என்ன? வம்பு, வழக்கு, கடன், நோய் நொடி, இன்றைக்கி இந்த மாதிரி தேவையில்லாத விரயமாகக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஏன்னா இந்த மாதிரி காலகட்டத்தில் அதை சொல்கிறேன், நீங்களாக ஒரு விஷயத்தில் இறங்காத வரைக்கும் உங்களுக்கு இது சாதகமான நேரம்தான். சரிங்களா? நம்ம கையில் ஒரு பத்து லட்ச ரூபா வச்சுருக்கிறோமே, இன்னொரு பத்து லட்ச ரூபாய் இன்றைக்கி கடன் வாங்கி நம்ம ஒரு விஷயத்தை நான் செஞ்சிடலாம் அப்படின்னா இது ஆடம்பரம், அதுதான் வேண்டாம்னு சொல்கிறேன் இப்போ. சரிங்களா? நவம்பர் இருபத்தெட்டுக்கு மேலே நீங்கள் இதை செய்யுங்க, தப்பு இல்லை. இல்லை என் அமௌண்ட்டுக்கு அந்த இதுக்குள்ளார நான் அடக்கி போடுறேன், அதுக்குள்ளார அந்த காரியம் செய்யலாமன்னா தப்பு இல்லை, செய்யலாம். சரிங்களா? அதேமாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து நூறு சதவீதம் துளாராசிக்காரங்களுக்கு கல்வி மாற்றம் ஏற்படும். தொழில் தொழில் ரீதியாக கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எந்த பாதிப்பும் இருக்காது. தேவையில்லாத விஷயங்களை முன்னே சொன்ன மாதிரி கூட்டு தொழில், ரெண்டாவது கொஞ்சம் சக்திக்கு மீறி செய்கிறது இப்போ வேண்டாம். அப்படி பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு நூறு சதவீதம் இந்த மாற்றங்கள் வந்து நீங்கள் இப்போ பார்க்கலாம். சரிங்களா? அது நீங்கள் உடல் ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி, இல்லை அதாவது நீங்கள் குடும்பத்துக்காக வேண்டிய அத்தியாவசிய ஆடம்பரமாகவும் சரி, நீங்கள் இதில் கண்டிப்பாக சில மாற்றங்கள் நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு தருணம் தான் இந்த ஒரு நேரம். சரிங்களா? அதனால் எது எப்படியோ உங்களுக்கு சு அதாவது வந்து சனி பகவான் வந்து இந்த சுக்கிரன் வீட்டில் வந்து உச்சமடைகிற ஒரு காலகட்டம், ஒரு அற்புதமான காலகட்டம். அப்படி இருக்கக்கூடிய கிரகம் வந்து வக்ர நிலையில் வரும்போது நமக்கு வந்து முடிஞ்ச வரைக்கும் சின்ன சின்ன விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேங்க, இது வந்து உங்களுக்கு சாதகமான நேரம் தான் தவிர பாதகம் இல்லை. கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.